வணக்கம், TAMILA DIVYA T N P S C. நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா எட்டு தொகை நூல்கள் பார்க்க போகிறோம். எட்டு தொகை நூல்களை படித்தோம்னா நமக்கு எத்தனை மார்க் வந்து கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். T N P S C new students மட்டும் house wife வந்து கிடைக்கக்கூடிய டைம் கம்மியாக இருந்தாலும், ரெண்டு மணி நேரமாக இருந்தாலும் மூணு மணி நேரமாக இருந்தாலும் ஒன் டேக்கு ஒரு மார்க்குங்கிற கான்செப்டில் நம்ம அந்த டாப்பிக்கை செலக்டடான டாப்பிக்கை மட்டும் நம்ம எடுத்து படித்தோம்னா அன்றைக்கி படிக்கிறனால நமக்கு ஒரு மார்க்கு உறுதி. கட்டாயம் நமக்கு வந்து இடம்பெறக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் படிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கஷ்டமான இருக்கக்கூடிய டாபிக் படிக்கணும். புக் வைஸ் படிக்கலாம். புக் வைஸ் படித்தோம்னா நமக்கு வந்து வரும் வராமல் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சிலபஸ் வைஸ் படிச்சிட்டோம்னா ஆரம்பத்திலே அது வந்து நல்லாயிருக்கும். சிலபஸ் வைஸ் படிக்கும்போது நம்ம சிலபஸ் வைஸ் நமக்கு சிலபஸ் வந்து கவர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் புக் வைஸ் படிக்கலாம் தாராளமாக. ஏன்னா இப்போ வந்து காம்படிஷனை விட அதிகமாக கொஸ்டினோட தரத்தை தான் அதிகப்படுத்துகிறாங்க. ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள நியூ புக் மற்றும் ஆறாம் வகுப்பு வரை ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பழைய புக்குமே சிக்ஸ்த்து அதாவது லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ்னு சொல்லுவாங்க. இவ்வளோ புக்கையும் படித்து பத்தாவதுக்கு சிறப்பு தமிழ் நம்ம படித்தாதான் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்ணுக்கு மேலே வாங்கலாம். இலக்கணம்லாம் இப்போலாம் அதிகமான கொஸ்டின் இடம்பெறதுனால நம்ம ஆரம்பத்திலே நீங்கள் இலக்கணத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உங்களுக்கு இலக்கணம் வீடியோ கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அது இலக்கணத்துலேருந்து இந்த கொஸ்டின் வருது, இந்த டாபிக் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக போடும். இப்போ இலக்கணத்தோட தரத்தை தான் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கொஸ்டின் வந்து இப்போ இவ்வளோ புக்கும் படித்தாதான் நீங்கள் வந்து அதிகபட்சம் தொண்ணூறுக்கு மேலே தொடலாம். அதே நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும்போது அது சிக்ஸ்த்து புக்காக இருந்தால் என்ன, டுவெல்த்து ஓல்டு புக்காக இருந்தால் என்ன, சிறப்பு தமிழாக இருந்தால் என்ன, சிறப்பு தமிழ் சிலபஸ் வைஸில் உள்ளது டாபிக் வந்து கவர் கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்கூல் புக் வைஸ் படிக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வந்து எட்டு தொகை நூல்களாக படிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட குரூப் ஃபோர் கொஸ்டின் இரண்டு கொஸ்டின் வந்து எட்டு தொகையில் மட்டுமே இடம்பெற்றிருக்கு. எட்டு தொகை எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் புறநானூறு. அந்த புறநானூறு பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems for classical Tamil the Purananuru என்னும் தமிழில் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட்னு சொல்கிறாங்க. இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்த கொஸ்டின் வந்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். இது லெவன்த்து புக்கா இல்லை டுவெல்த்து புக்கான்னு தெரியல. நான் வந்து சிலபஸ் படிக்கிறது போடுறேன், பார்த்துக்கங்க. இந்த இருக்க இந்த கொஸ்டின் யார் இது பண்ணியிருப்பாங்கன்னா ஜி போப் பண்ணியிருப்பார். ஜி போப் என்ன பண்ணியிருப்பாருன்னா extracts from Purananuru and Prospero வெண்பாமலன்னு எழுதியிருப்பார். ஜார்ஜ் எல் கார்ட் என்பவர்கள் தான் the four hundred songs of war and wisdom அப்படிங்கிற தலைப்பில் ஆங்கிலத்தில் புறநானூறை மொழிபெயர்த்திருப்பார். அடுத்த கொஸ்டின் வந்து வளவன் ஏவா வானூர்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் தான். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா புறநானூறு. இந்த கொஸ்டினுமே நியூ புக்கில் இருக்குது. புறநானூறுங்கிற டாப்பிக்கில் வந்து எங்கேயாவது ஒரு ஒரு டாபிக் புறநானூறுங்கிற தலைப்பு புறநானூறுன்னு இல்லாமல் ஏதாவது ஒரு கண்டென்ட்டில் எல்லா புக்லேயும் ஒவ்வொரு லெசன்லையுமே அங்கே புறநானூறுன்னு சில வரிகள் இருக்கும். அந்த வரிகளெல்லாம் நம்ம வந்து எடுத்து எழுதி வச்சுக்கணும். புறநானூறு வந்து எட்டு தொகை நூல்களாக இருந்தாலும் சரி, பத்து பாட்டு நூல்களாக இருந்தாலும் சரி, புறநானூறுன்னு ஒரு டாப்பிக்காக இருந்தால் அதை வந்து நம்ம சிலபஸ் வைஸ் எழுதி நம்ம தனியாக எழுதி வச்சுக்கிறணும்.
இந்த கொஸ்டின் வந்து தற்போது நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற குரூப் டூ கொஸ்டின். இதுவும் எட்டு தொகை நூல்கள் தான். கலித்தொகையில் முல்லை திணைக்குரிய பாடல்களை இயற்றியவர் யாருன்னா சோழ நல்லுருத்திரனார். இது ஓல்டு புக்கு தமிழில் இடம்பெற்றுள்ளது இந்த கொஸ்டின் வந்து. ஆனால் எட்டு தொகை நூல்களில் ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ கொஸ்டின். சங்க இலக்கியத்தோட மொத்த அடிகள் எத்தனை? எட்டு தொகையும் பத்து பாட்டு நூல்களை சேர்த்து சங்க இலக்கியம்னு சொல்லுவாங்க. இது ஓல்டு புக்கில் அந்த கொஸ்டின் இடம்பெற்றுள்ளது. உலக உலக இலக்கியங்களை முதன்மை பெற்றுள்ள சங்க இலக்கியங்கள். விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு மொழிகளிலும் உள்ளன. இந்த இடத்துல இல்லைன்னு வரும். சங்க இலக்கியம் அப்புறம் எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் இந்த டாப்பிக்கெல்லாம் எங்கே இருந்தாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக படிக்கணும். அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகக்கூடாது. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின். மூன்று அடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாலால் ஆன நூல் எதுன்னா அகனா ஐங்குறு நூறு. இதுவும் புக்கில் தான் இருக்குது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டினில் குறுந்தொகையோட அடிவரையறை கேட்டிருக்காங்க. நாலு டு எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட குரூப் ஃபோர் கொஸ்டின் ஐங்குறு நூறு ஐங்குறு நூறோட அடிவரை கேட்டிருந்தாங்க. மூணு அடி சிற்றலையும் ஆறு அடியும் பேரலையும் கொண்டுள்ளதான் ஐங்குறு நூறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. குறுந்தொகையோட அடிவரையறை எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. குறுந்தொகையோட அடிவரையறை எவ்வளோன்னா நாலு டு எட்டு. நான்கு அடி சிற்றலையும் எட்டு அடி பேரலையும் கொண்டுதான் குறுந்தொகை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட குரூப் டூ கொஸ்டின். அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூறுகள் எது சரியானது? அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலை வந்து நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க. இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று, அது தவறு. இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்று ரெண்டு நாலு மட்டும்தான் சரி. அகநூ அகநானூறை பற்றி ரெண்டு பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். லெவன்த்லேயும் சிக்ஸ்த் டு டென்த் புக்லேயும் ஒரு லெசன் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. அதெல்லாம் இங்கே இருக்குது, நம்ம தான் தேடி படிக்கணும். அகநானூரோட வேறு பேர் என்ன? நெடுந்தொகை நானூறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து புலவர்கள் பாடிய பாடல்களோட தொகுப்புன்னு சொல்கிறாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு புலவர்கள் பாடியிருப்பாங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட குரூப் டூ கொஸ்டின். பொன்னும் துயிரும் முத்து மணிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே புறநானூறு அடிகள். குரூப் த்ரீயுமே குரூப் ஃபோர் சிலபஸ் தான். Group two, group four, group three இது மூணுமே குரூப் ஃபோருக்குள்ள சிலபஸ் தான் கேட்பாங்க. அப்போ குரூப் ஃபோருக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ அதே மாதிரி தான் மற்ற எக்ஸாம்லையும் கேட்பாங்க. உரிமிடத்துதவா ஒரு நிலம் என நிலத்தின் தன்மை கூறும் நூல் எதுனா புறநானூறு. இது ஓல்டு புக்கில் இருக்குது. குரூப் த்ரீல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட கொஸ்டின். வருதி நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதி கூறும் நூல் எதுனா புறநானூறு. குறுந்தொகை பற்றி அவங்க கேட்டிருக்காங்க. குரூப் த்ரீல மட்டுமே மூணு கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் டூவில் மட்டும்னா எட்டு தொகையில் மட்டும் ரெண்டு கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூ குரூப் டூன்னு பா குரூப் ஃபோர்னு பார்த்தோம்னா அதுலேயே மினிமம் மூணு கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட குரூப் ஃபோர் கொஸ்டின் பார்த்தோம்னா ரெண்டு கொஸ்டின் தான். அப்போ கட்டாயமாக நமக்கு வந்து எட்டு தொகை நூல்களை படித்தோம்னா இரண்டு கொஸ்டின்கள் இடம்பெறும். இரண்டு கொஸ்டின் கீழே இடம்பெறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டு கொஸ்டின் இடம்பெறும். இல்லைன்னா அதுக்கு மேலே அதுக்கு மேலேயும் போகலாம். ஆனால் இரண்டு கொஸ்டின்கள் கேட்கக்கூடிய பகுதி தான் எட்டு தொகை நூல்கள். வரிகள் கேட்கலாம், பாட்டோட ஆசிரியர்கள் கேட்கலாம், எது வேணாலும் கேட்கலாம். எட்டு தொகை நூல்கள் நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தான் படிக்கணும். எங்கெங்கே இருக்குன்னு இப்போ பார்ப்போம். நியூ புக்குன்னு பார்த்தோம்னா புறநானூறு வந்து செவன்த்தில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, டுவெல்த்தில் இருக்குது. அகநானூறுன்னு பார்த்தோம்னா செவன்த்து லெவன்த்து, நற்றிணைன்னு பார்த்தோம்னா லெவன்த்தில் இருக்குது. குறுந்தொகை நைன்த்து லெவன்த்து நியூ புக்கில் இருக்குது. ஐங்குறுநூறு வந்து லெவன்த்து புக்கில் இருக்குது. கலித்தொகைன்னு பார்த்துக்கோங்க. எட்டு தொகை நூல்கள் வந்து எங்கெங்கே படிக்கணும்னு கொடுத்துருக்கோம். ஓல்டு புக்லையுமே இவ்வளோ இருக்குது. சிறப்பு தமிழில் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த டாப்பிக்கையும் படிச்சுக்கோங்க. இந்த இவ்வளோ லெசன் படிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் படிக்கலாம். படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். எட்டு தொகை நூல்கள் வந்து ஒரு பிடிஎஃபாகவே இருக்குது. நீங்கள் வேணும்னா கேளுங்க, நான் சென்ட் பண்ணுறேன். நற்றிணை கொடுத்துருக்காங்க, நற்றிணை லெசன் படிக்கணும். அடுத்து குறுந்தொகை படிக்கணும். குறுந்தொகை ரெண்டு இது இருக்குது. ஐங்குறுநூறு உள்ள ஒரு பாடல் இருக்குது. பதினெட்டு பத்து நியூ புக் மட்டுமே இதில் இருக்குது. நியூ புக் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க. வேர் டு ஸ்டடி நான் தமிழ் பே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓல்டு புக்கில் உள்ளதையும் கண்டிப்பாக ப படித்தாங்க. இதுதான் நியூ புக்கில் உள்ள எட்டு தொகை நூல்கள். TNPSC நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒர்க் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அப்புறம் ச டெஸ்ட் பேட்ச் எதாக இருந்தாலும் ஃப்ரீயாகவே ஷேர் பண்ணுறேன், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு தனியாக லிங்க் கொடுக்குறேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஆட் ஆக வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு தமிழ் கிளாஸ் எதுவும் தேவைப்படும்னா சொல்லுங்கள். என்னோடய நோட்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து கிளாஸாக கூட எடுக்கிறேன். நன்றி, வணக்கம். Tamizha Divya T N P S C twenty nine rupees pay பண்ணி நீங்கள் தமிழ் கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Tamizha Divya T N P S C.